இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி இந்து மக்களின் புண்ணிய தலங்களில் மிக முக்கியமானது திருப்பதி. அந்த திருப்பதியில் திருப்பதி பெருமாளுடைய சார்பாக கொடுக்கக்கூடிய பிரசாதத்தில் லட்டுவில் மாட்டு கொழுப்பு கலந்திருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமாக மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலம் எது தெரியுமா? தமிழ்நாடு அல்ல, கேரளா அல்ல, மாறாக பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம். இந்தியா எப்போதெல்லாம் இக்கட்டான சூழலில் தவித்துக் கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் மோடி மயிலை தடவி கொண்டிருப்பார் அல்லது கன்றுக்குட்டியை தடவி கொண்டிருப்பார். மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் இந்தியா இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது என்று பெருமிதம் பொங்கினார், பேசினார் நம்முடைய பிரதமர் மோடி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். காலையில் நம்முடைய செய்தி ஊடகங்களில் தலைப்புச் செய்தியாக ஒன்று கண்ணில் பட்டது. அது என்னவென்றால், கோடானு கோடி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் வழிபடக்கூடிய புண்ணிய தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருப்பதி. இந்த திருப்பதியில் இந்நாள் வரையிலும் வழங்கப்பட்டு கொண்டிருந்த திருப்பதி பெருமாளினுடைய பிரசாதமாக இருக்கக்கூடிய திருப்பதி லட்டுவில் மாட்டு கொழுப்பு கலந்திருக்கிறதா? அதிர்ச்சியில் இருக்கிறார்கள் இந்து சகோதரர்கள். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது நான் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது தொடர்பாக chandrababu naidu அங்கே போய் அவர் ஆராய்ச்சி செஞ்சதாகவும் சோதனை செய்த போது இது உறுதி செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் வருகின்றன. மறுபுறம் மற்றொரு செய்தி என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுவுக்கும் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பிடித்த ஒரு ஆளுக்கு இந்த thirupathi laddu கொடுக்கறதுக்கான உரிமை கொடுக்கப்பட்டதாகவும் அதை இல்லாமல் செய்து சந்திரபாபு நாயுடுவுக்கு ஃபேவரான ஆளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு திட்டம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இருப்பினும் இந்து மக்கள் தங்களுடைய மிக முக்கியமான கடவுளான திருப்பதி பெருமாள் அவருடைய பிரசாதமான லட்டுவில் இந்நாள் வரையிலும் மிருகத்தினுடைய, அதாவது மாட்டினுடைய கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது என்றால் ஏன் RSS இதுவரை அதை பற்றி ஒரு கருத்து சொல்லலை? ஏன் மோடி இது தொடர்பாக ஒரு கருத்து சொல்லலை? ஏன் அமித்ஷா இது தொடர்பாக ஒரு கருத்து சொல்லலை? ஏன் சொல்லவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு விடையை இந்து சகோதரர்கள் தான் சொல்ல வேண்டும். என்னுடைய முதல் கேள்வி, திருப்பதி லட்டுவை உருட்டி கொண்டிருப்பவர்கள் யார்? திருப்பதி என்று சொல்லக்கூடிய பெருமாளுடைய அந்த தேவஸ்தானம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. அப்ப இதற்கான கேள்விக்கான விடை கிடைக்கும் போது உங்களுக்கெல்லாம் தெரியும் ஏன் மோடி பேச மாட்டேங்கிறாரு, ஏன் அமித்ஷா பேச மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். சரி, ஏன்டா மோடி இது தொடர்பாக பேசல? ஏன் இந்துக்களுக்காக தான் ஆட்சி நடத்துறோம்னு சொல்லி தான் 14 வருஷமா வடை சுட்டுட்டு இருக்காரு மோடியும் அமித்ஷாவும் RSS காரர்களும். இது தொடர்பாக ஒரு வார்த்தையும் பேசல. மோடி என்ன செய்கிறார் அப்படின்னு துழவி துழவி பார்த்தா மோடி இந்த நேரத்தில் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறார். அது என்னன்னு நீங்க பார்க்கணும் இல்லையா? வீடியோ பாருங்க.
இந்தியா என்று சொல்லக்கூடிய நம்முடைய நாடு கடந்த 13 வருடங்களில் மோடியினுடைய ஆட்சியில் எவ்வளவு பெரிய இன்னல்களை, இக்கட்டான சூழலை சந்திக்கிறதோ அப்போதெல்லாம் மோடி இந்த மாதிரியான செயலில் ஈடுபடுவது வழக்கம். முன்னாடியெல்லாம் உங்களுக்கு தெரியும், விவசாயிகளுடைய போராட்டம் கொழுந்து விட்டு எரிந்த போது, மணிப்பூர் பற்றி எரிந்த போது மயிலை தடவி கொண்டிருந்தார் நம்முடைய பிரதமர் மோடி. இப்போது இந்த சம்பவம் வந்திருக்கிறது. இதை பற்றி எதுவும் அவர் கருத்து தெரிவிக்கவில்லை. மாறாக கன்றுக்குட்டிக்கு தடவி கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வீடியோவை வெளியிட்டு புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் நாம் சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்னா திருப்பதி லட்டுவில் மாட்டுக்கொழுப்பு சேர்ந்திருக்கு, சரி. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலம் எது அப்படிங்கிற பட்டியலை நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. தமிழ்நாடு கிடையாது. கேரளாவில் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அப்போ கேரளாவா இருக்குமா? கிடையாது. கோவாவா? கிடையாது, கிடையாது. யோகி ஆதித்யநாத் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம்தான் மாட்டிறைச்சி அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய மாநிலம். யாராவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, கன்றுக்குட்டியை தடவி கொண்டிருக்கக்கூடிய மோடியிடம் தான் இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்க வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் மாட்டிறைச்சியினுடைய பெயரில் மாடை தங்களுடைய வாழ்வாதாரமாக கருதி கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இன்றைக்கு சங்கபரிவார கும்பலால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்களா இல்லையா? எத்தனை தலித் மக்கள் சங்கபரிவார கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். சமீபத்தில் கூட இதே மாதிரி சந்தேகத்தின் பேர்ல ஒரு வாகனத்தை விரட்டி கொண்டு செல்கிறார்கள். சென்று அதுக்குள்ள இருந்த ஒரு இளைஞனை மிகப்பெரிய அளவில் இந்த சங்கபரிவார கும்பல் அடித்து கொலை செய்கிறது. செய்ததற்கு பிறகு பார்த்தால் அது ஒரு இந்து இளைஞன். பிறகு என்ன பண்றது எது பண்றது தெரியல, அப்படியே அமைக்கிட்டானுங்க. ஊடகங்கள் இது பெருசா பேசப்படவே இல்லை, அப்படியே அமைக்கிட்டானுங்க. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு குஜராத்தில் உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், மாட்டிறைச்சி தங்களுடைய வாழ்வாதாரமாக, வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியாக தங்களுடைய வாழணும் அப்படின்னா மாட்டிறைச்சி தொடர்பான வேலையில் அந்த மக்கள் இருந்து ஆகணும். அதில் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக ஏராளமான பேர் கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக மாட்டிறைச்சியினுடைய தோலையோ இறந்து போன மாடுகளையோ நாங்கள் அப்புறப்படுத்த மாட்டோம், இனிமேலா தொடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிக்னேஷ் மேவானி தலைமையில் குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. பிறகு மோடி மண்டியிட்டார். அந்த போராட்டத்திற்கு முன்னால் மண்டியிட்டார்.
அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், மோடி ஒரு விதம் பெருமிதம் பொங்க சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இந்தியா மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் 2வது இடத்தை பிடித்திருக்கிறது, இது மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. ஒருபுறம் மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் புலங்காகிதம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி மறுபுறம் என்ன செய்கிறார்? மாட்டிறைச்சியினுடைய பெயரில் கொல்லப்படக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த மக்கள், தலித்துகள், இவர்களுடைய கொலைகளை பற்றி எதையுமே பேச மாட்டேங்கிறார். எதுவுமே பேச மாட்டேங்கிறார். ஏதாவது பேசுறதை நீங்க பார்த்திருக்கீங்களா? கிடையாது. எத்தனை கொலைகள் கடந்த 2 முறை ஆட்சி பொறுப்பில் இருக்கும் போதும் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் எவ்வளவு பெரிய கொலைகள் எல்லாம் நடந்தது. நமக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, ஒரு முஸ்லீம் பெரியவர், முதியவர் இல்லையா, அடித்து கொலை செய்யப்பட்டார். அதெல்லாம் நம்ம மறக்க முடியுமா? எத்தனை மக்கள், எத்தனை மக்கள் இல்லையா? இன்னொன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்போ நான் இடையில ஒரு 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 கட்டுரை ஒன்று படித்தேன், மாட்டுக்கறியும் மதவெறி அரசியலும் என்று பாஜகவை அம்பலப்படுத்தக்கூடிய கட்டுரை அது. அதுல ஒரு விஷயத்தை சொல்றாங்க. ஏன்னா சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? மாட்டுக்கறி சாப்பிடாதவன் இந்துவே கிடையாது அப்படின்னு அவர் சொல்றார். அப்படி என்றால் இன்றைக்கு மாட்டினுடைய பேரில், மாட்டுக்கறியினுடைய பேரில் எத்தனை மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் கண்டுகொள்ளாமல் மோடி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? மோடி கன்றுக்குட்டிக்கு தடவி கொடுத்து கொண்டிருக்கிறார். இனி அடுத்தது ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல் வரும்போது இன்னொன்றை தடவி கொடுத்து கொண்டிருப்பார். இவரை தடவி கொடுப்பதற்காகத்தான் இந்திய மக்கள் தேர்வு செய்து வைத்திருக்கிறார்களா என்று இந்திய மக்கள் தங்களுக்குள்ளாகவே பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.